வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. எல்லா காரியத்துக்குமே முதன்மைத்தன்மை உங்களுக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சேர்ந்து வந்தவர்களெல்லாம் கட்டுக்கோப்பாக அழகாக கோர்த்து அவர்களுக்குடைய விஷயங்களை எல்லாம் பார்த்து செல்வம் செல்வாக்கு வாக்கு அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் முதன்மைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தக்கூடிய அத்தனை திறமைகளையும் பெற்றவர் நீங்கள். அதனால்தான் நீங்கள் எப்பயும் முதன்மையில இருக்கீங்க. சூரியன் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு தான் நம்ம சொல்கிறோம், முதல்ல அவரை வணங்குறோம், அப்புறம் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னு அவரை தான் போற்றுறோம் இல்லைங்களா? அப்படி சூரிய பகவானே உங்களை கொண்டு கொண்டு இருக்கீங்க. அவர் உங்களை தொழிலை வச்சிருக்கிறதுனால தொழிலில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. சந்திரனும் சூரியனும் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நடக்க போகுது, அனுஷ நட்சத்திரத்துல இது நடக்க போகுது. அப்படிங்கிற மாதிரி நாம செய்ய காரியங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கும், வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதாக அமையும் அப்படிங்கிறதும் ஒரு சூட்சுமம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி நல்ல விஷயங்களை செய்வதும் அந்த வெற்றியை வாகையாக செல்லக்கூடிய விஷயங்களாக பண்ணுவதும் இந்த நாளிலிருந்து நமக்கு துவங்குவதாக இருக்கும்போது நல்லது நடக்க போகிறது. ஒரு ஒரு காரியத்துக்கு பின்னாடி ஒரு உத்வேகத்துக்கு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு சுவாரஸ்யம் இருக்கும். அப்போ உங்கள் உத்வேகத்துக்கு என்ன காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க உங்கள் தைரியம்தான் அப்படின்னு சொல்லுவேன். தைரியஸ்தானம் தானே வீக்காக இருக்குது சார், பதினொன்றில் பன்னெண்டில் உட்காந்துருக்குது சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் பார்த்து கொண்டிருப்பது ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். ஸோ அப்போ பாருங்க, ஏதான ஒரு விதத்தில் கெட்டதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகிவிடும், பகைவர்கள் ஓடுவார்கள், மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். எந்த விதத்திலும் உங்கள்கிட்ட எதிர்த்து பேசினவன் இல்லாமல் போயிடுவான். அதெல்லாம் நல்லது தானுங்களே. அதனால் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிப்பதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தியின் போது ஒரு உத்வேகமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தலாம். அந்த உத்தி என்னன்னாக்கா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனிலே ஏதாவது ஒரு பகுதியை பேங்க் கடனாக இருந்ததுன்னா ஒரு கவரில் அந்த பேங்க்குடைய பேர் எழுதி அக்கௌண்ட் நம்பர்லாம் போட்டு அதுக்குள்ளார அந்த பணத்துக்கு ஒரு சிறு பகுதியாவது எடுத்து உள்ளே வைத்து சுவாமின்ற பிள்ளையார்கிட்ட வச்சிருங்க. ஐயப்பா பிள்ளையாரப்பா, இன்றைய வா வாரத்திலிருந்து எனக்கு கடன் குறைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு வைக்கும்போது, நம்பிக்கையோடு வைக்க ஸ்ரத்தா பக்தி அப்படின்வாங்க, நேர்மையாக நம்பக்கூடிய பக்தியோடு நடக்கக்கூடிய விஷயங்களாக செய்யும்போது நாற்பத்தெட்டு நாட்களில் கடனின் தன்மை குறைந்து நீங்கள் வெளிவருவீர்கள் அப்படிங்கிற சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனாலே அப்படி செய்வது நல்லது. அதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது. அதனால் அதை பண்ணுங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.